Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கர்ய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கர்ய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம்.
இது ராமாயணத்தில் முக்கியமாய் அறியத்தக்கதானபடி எப்படியெனில், இந்த பிரகரணத்தில் ராமபிரானை பற்றி சொல்லுகிற மேன்மையும் சம்சாரிகளோடு ஒருவராய் பிறந்து தன் மேன்மையை மறந்து தாழ்ந்த சாதியரான குகன், சபரி, சுக்ரீவன் முதலானவர்களோடு நீரோடு நீர் கலக்குமா போலே சேர்ந்த நீர்மை முதலான குணங்களும் நல்லோர்களை அழித்தல், அறம் நிலை நிறுத்துதல், தீயவரை தகைதல் என்று ஒவ்வொரு விதமாகச் சொல்லப்படும் சர்வ ரக்ஷகத்துவமும் ஆக இவையன்றோ சரணமடைய தகுந்தவனின் தன்மையாவது. ஆகையாலே ராமபிரானிடமுள்ள அத்தன்மையை விவரிக்கும் இந்நூல் முழுவதும் விபீஷண விற்த்தாந்தத்திற்கு சொல்லுகிற சரணாகதியை ஏற்றுக்கொள்ளுபவனின் தன்மையை சொல்லுவதாகையாலே சரணாகதியை இவ்ராமாயணத்தில் முக்கியமாய் அறியத்தக்கதாகும். இந்த பிரகரணத்தில் சரணமடையப்படுபவன் சரணமடைந்தவனை ரட்சித்தே ஆக வேண்டும் என்னும் நிர்பந்தத்தையும், அப்படி ரட்சிக்கும் போது அடியார்க்கு வசப்பட்டே ரட்சிப்பான் என்பதுவும், சரண்யனிடத்திலும் சரணாகதனிடத்திலும் அடியாருடைய பரிவையும் இந்த சரணாகதிக்கு அங்கமான தன்மைகளையும் பேசுகிறார் வால்மீகி பகவான். மேலும் 10.7.5 ஈட்டுப் பேருரையில் கீழ்கண்டவாறு நம்பிள்ளை அருளிச் செய்துள்ளார். நன்னா அசுரர் நலிவெய்த என்பதில் அவ்யபதேஷ்யனுக்கு அனந்தரத்திலவன் தமப்பன் செய்ததைக் கேட்டு இவன் என் செய்தானானான் என்று கர்ஹித்தான். ஒரு மதிலை வாங்குக்காட்டில் அத்தர்ச்சனம் குலைந்ததோ ஸ்ரீ ராமாயணம் என்றும் திருவாய்மொழி என்றும் வலிமையான இரண்டு மகா பிரபந்தங்கள் உண்டாயிருக்க என்றானாயித்து. ஸ்ரீ ராமாயணமும் திருவாய்மொழியும் ஆகிய இரு நூல்கள் இருக்கும் வரை ஸ்ரீ வைணவத்தை அழிக்க இயலாது என்பது இந்த ஐதிகத்திலிருந்து பெறப்படுகிறது. ஸ்ரீ வைணவத்தின் உயர் கோட்பாடுகளை எல்லாம் ஸ்ரீ ராமாயணம் வழி பூர்வர்கள் எடுத்துரைப்பர். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஸ்ரீ ராமாயண காலக்ஷேபம் முக்கியமான ஒன்றாக பெரியோர்கள் நடத்தி வந்தனர். அப்பெரியார்களின் வழியை பின்பற்றி நாமும் நாளெல்லாம் ராமாயணத்தின் செழும் பொருளை அனுபவித்து நாவெல்லாம் நாராயணனின் அமுதத்தை பருகித் திளைப்போம்.
ராமச்சரிதம் அது வாழ்வின் வழிமுறை. ராமச்சரிதம் அது வாழ்வின் வழிமுறை. ராமச்சரிதம் அது வாழ்வின் வழிமுறை. ராமாயனும் மந்திரம் வாழ்வின் நெறிமுறை. ராமச்சரிதம் அது வாழ்வின் வழிமுறை. ராமாயனும் மந்திரம் வாழ்வின் நெறிமுறை. ராமச்சரிதம். புத்திர காமேட்டியில் தசரதன் பெற்ற புத்திர காமேட்டியில் தசரதன் பெற்ற புத்திர நால்வரில் மூத்தவனா புத்திர காமேட்டியில் தசரதன் பெற்ற புத்திர நால்வரில் மூத்தவனாம் ஸ்ரீ ரகுராமச்சரிதம் அது வாழ்வின் வழிமுறை. ராமாயனும் மந்திரம் வாழ்வின் நெறிமுறை. ராமச்சரிதம். கையடை பெற்ற கௌஷிகன் சொல்படி கையடை பெற்ற கௌஷிகன் சொல்படி கையடை பெற்ற கௌஷிகன் சொல்படி தாடகை சுபாகுவை அழித்தவனே. கையடை பெற்ற கௌஷிகன் சொல்படி தாடகை சுபாகுவை அழித்தவனே.
கல்லுருவாய் நின்றவள் சாபம் தீர்த்து, கல்லுருவாய் நின்றவள் சாபம் தீர்த்து வில்லொடித்து மிதிலையில் சீதையை மணந்த ராமச்சரிதம். கைகேயி பெற்ற வரத்தால் தந்தை சொல் பணிந்து இளவல் சீதையுடன் கானகம் ஏகியே. கைகேயி பெற்ற வரத்தால் தந்தை சொல் பணிந்து இளவல் சீதையுடன் கானகம் ஏகியே. குஹனில் நட்புடன் பஞ்சவடி அடைந்து பாதுகை தந்து பரதனுக்கு அருளிய ராமச்சரிதம். மலையிலங்கை அரக்கன் மாயமா துணையுடன் மலர்ந்த செந்தாமரை முக சீதையை சிறையெடுக்க மலையிலங்கை அரக்கன் மாயமா துணையுடன் மலர்ந்த செந்தாமரை முக சீதையை சிறையெடுக்க ஹனுமன் துணையுடன் அன்னையினிடமறிந்து வானர படையுடன் இலங்கேஸ்வரனை வென்ற ராமச்சரிதம். 14 வருடம் வனவாழ்வு முடித்து பதிவிரதை சீதைக்கு அக்னி அருள் கிடைத்து 14 வருடம் வனவாழ்வு முடித்து பதிவிரதை சீதைக்கு அக்னி அருள் கிடைத்து பாதுகை அரசவைக்கு விடுதலை அளித்து பாதுகை அரசவைக்கு விடுதலை அளித்து பாதுகை அரசவைக்கு விடுதலை அளித்து பட்டாபிஷேகம் பட்டாபிஷேகம் ஏற்ற பரந்தாமன், பட்டாபிஷேகம் ஏற்ற பரந்தாமன் தேவன் ராமச்சரிதம் அது வாழ்வின் வழிமுறை. ராமாயனும் மந்திரம் வாழ்வின் நெறிமுறை ராமச்சரிதம்.